Guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வெயிட் பண்ணிட்டு இருந்த நியூ சீரியல் வந்தாச்சு. ஸோ என்ன சீரியல் அப்படின்ற கெஸிங்ஸில் இருப்பீங்க. ஏன்னா ஃபேவரட் சீரியல் நிறையவே வந்து கம்மிங் வந்துட்டுருக்கு. அதில் ஒன் ஆஃப் the ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி என்னோட வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ண சீரியலில் ஒன்று தான் காத்துவாக்கில் ரெண்டு காதல். ஸோ கலைஞர் டிவியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ டெலிகாஸ்ட் பண்ணியிருக்க சீரியல்ஸ் எல்லாமே 0 பாயிண்ட் சம்திங்கில் இருக்குது. ஸோ அப்கமிங்கில் வரப்போகிற சீரியல் 1 பாயிண்ட் ரீச் பண்ணுமா அப்படின்றது மோர் கொஸ்டினாகவே இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக சீரியல் வரப்போகுதுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஃபைனலாக ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த சீரியலில் அனில் சௌத்ரி, பார்பி ஜோஷ், அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது வந்து மௌனிகா, ஸோ இவங்க எல்லாருமே ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ டைட்டில் வச்சு கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு ஹீரோ ரெண்டு பேரிங். ஸோ இதில் என்ன ட்விஸ்டிங் அண்டு இன்ட்ரெஸ்டிங் நடக்குது, அதுதான் சீரியல் ஸ்டோரி. கண்டிப்பாக ப்ரைம் டைமாக தான் இருக்கும். ஸோ நாதஸ்வரம் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்லாம் கேட்பீங்க, கண்டிப்பாக கிடையாது. பட் இந்த சீரியலோட டைம் ஸ்லாட்டை நான் அப்கமிங்காக ஷேர் பண்ணுறேன். ப்ரோமோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஸோ மஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த சீரியல் கலைஞர் டிவியில் ஆன் the வேல வரப்போகுது ப்ரைம் டைம் ஸ்லாட்டாக. ஸோ இந்த சீரியலில் இவங்க 3 பேரும் மெயின் லீடில் ஆக்ட் பண்ணுறாங்க. இந்த சீரியலோட ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ராதான் மீடியா தான். ஆல்ரெடி வந்து பொன்னி சகோ ராணிக்கு ஆஃப்டர் இந்த சீரியல் வந்திருக்கு. ஸோ இந்த சீரியலை பற்றி நீங்கள் திங்க் பண்ணுறதை கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.